இந்த YouTube channelலின் நோக்கம் என்னன்னா, முதலாவது நல்லதொரு பெற்றோர்த்துவம் குழந்தைகளுக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்பதற்காக இந்த YouTube channel உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் ஒரு ரூட் பிரச்சனையா இருக்கு என்பதை நான் பார்க்குறேன். ரெண்டாவது என்னன்னா, விடுதலை உள்ள ஒரு சமுதாயம் எழும்பணும், உருவாக்கப்படணும். இதுதான் ரெண்டாவது நோக்கம். புரியும்படியா என்னன்னா, மனிதனுடைய ஃப்ரீ வில்ல டச் பண்ணாம, அவனை கண்ட்ரோல் பண்ணாம, அவனை கண்டம் பண்ணாம, அவனை மதித்து செயல்படுவது. இதான் ரெண்டாவது நோக்கம். மூணாவது நோக்கம் என்னன்னா, மனிதனுக்குள் இருக்கும் நல்ல நல்ல கலாச்சாரங்கள் எல்லாம் வெளிப்பட வேண்டும். இதான் மூணாவது நோக்கம். அதாவது இந்த பூமியில அதிகபட்சமா மனிதனுடைய கேவலமான கலாச்சாரங்கள் தான் வெளிப்படுது. கொஞ்சம் கொஞ்சம் தான் அங்கங்க தான் நல்ல நல்ல கலாச்சாரங்கள் எல்லாம் வெளிப்படுது. ஆனா ஏற்கனவே மனிதனுக்குள்ளாக நல்ல நல்ல கலாச்சாரங்கள்லாம் இயற்கையாகவே அவனுக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நல்ல நல்ல கலாச்சாரங்கள் எல்லாம் மனிதனுக்குள்ள இருந்து அது வெளிப்படணும். ஸோ இதான் மூன்றாவது நோக்கம். நாலாவது நோக்கம் என்னன்னா, பெண்கள் இந்த பூமியில தைரியமா சந்தோஷமா வாழ வேண்டும் என்பதுக்காகவும் இந்த YouTube channel உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நாலு நோக்கத்தின் அடிப்படையில தான் இந்த YouTube channel இயக்கப்படும். இதுல போடுற வீடியோ எல்லாம் இந்த நாலு விஷயத்துக்கு ரிலேட்டடாக தான் போகும். ஸோ நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. Thank you.